ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, தானத்தின் மகத்துவம் எப்பொழுது ஏற்படுது, அதற்கு கைமாறு எந்த குழந்தைங்களுக்கு பலனாக கிடைக்குதுன்னு பாபா கேட்குறாங்க. பதில், தானம் கொடுத்த பொருளின் மீது பற்றுதல் இல்லாமல் இருக்கும் பொழுது தான் அதற்கு மதிப்பு ஏற்படுது. ஒருவேளை தானம் செய்து பின்பு அதன் நினைவு வந்துச்சுன்னா அதன் பலன் கைமாறாக கிடைக்காமல் போயிடும். தானம் செய்வதே அடுத்த பிறவிக்காக தான். ஆகையினால இந்த பிறவியில் உங்களிடத்தில் என்னவெல்லாம் இருக்குதோ அதன் மீதிருக்கும் பற்றுதலை நீக்கிவிடுங்க. ட்ரஸ்டியாக இருந்து பாதுகாக்கணுங்கிறாங்க பாபா. இங்கு நீங்கள் எதை ஈஸ்வரிய சேவைக்காக பயன்படுத்துகிறீர்களோ, மருத்துவமனை அல்லது கல்லூரி திறக்கிறீர்களோ, அதன் மூலம் பலருக்கு நன்மை ஏற்படுது. அதற்கு கைமாறாக இருபத்தோரு பிறவிகளுக்கு பலன் கிடைத்திடுதுன்னு பாபா தானத்தின் மகத்துவத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யோகத்தில் எதன் நினைவு வரக்கூடாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, இங்கே அமர்ந்திருக்கும் பொழுது லௌகீக வீடு, தொழில் போன்றவைகளின் நினைவு வரக்கூடாதுங்கிறாங்க பாபா. தனது வீட்டின் நினைவு மட்டும்தான் வரணும். இப்பொழுது இந்த பழைய உலகத்திலிருந்து புது உலகத்திற்கு திரும்பிச் செல்லணும். இந்த பழைய உலகம் அழிந்து போயிடும். அனைத்தும் நெருப்பில் அர்ப்பணமாகிடும். எதையெல்லாம் இந்த கண்களில் பார்க்கிறீர்களோ, உற்றார் உறவினர் போன்ற அனைத்துமே அழிந்து போயிடும். இப்பொழுது திரும்பி தனது வீட்டிற்கு செல்லணும். நாடகம் முடிவடைகின்றது. இது ஐந்தாயிரம் ஆண்டிற்கான சக்கரமாக இருக்குதுன்னு பாபா இந்த பழைய உலகத்தினுடைய நினைவு நம்ம யோகத்தில் அமரும் பொழுது எதுவும் வரக்கூடாதுன்னு சொல்லி வலியுறுத்துகிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தர்மம் செய்பவர்கள் புத்தியில் எந்த சிந்தனை இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, சிலர் மிக கருமிங்களாக இருப்பாங்க, தனது சொத்துக்களை வீணாக்கி அமர்ந்திருப்பாங்க அப்படிங்கிறாங்க பாபா. பக்தி மார்க்கத்தில் தானம் புண்ணியம் செய்பவர் சிலர் தர்மசாலையெல்லாம் உருவாக்குவாங்க, சிலர் மருத்துவமனையை உருவாக்குவாங்க. இதன் பலன் அடுத்த பிறவியில் கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. எந்த ஆசையுமின்றி விடுபட்ட நிலையிலிருந்து யாரும் செய்கிறது கிடையாது. பலனை நாம் எதிர்பார்ப்பது கிடையாது என்று பலர் சொல்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி இல்லைங்கிறாங்க பாபா. அவசியம் பலன் கிடைக்கும். யாரிடத்திலாவது செல்வம் இருப்பதாக வைத்து கொள்ளுங்கள். அதை தர்மமாக கொடுத்து விட்டார் எனில் தனக்கு அடுத்த பிறவியில் கிடைக்கும் என்று அவரது புத்தியில் இருக்கும். ஒருவேளை இது என்னுடையது என்று பற்றுதலுடன் நினைத்துவிட்டால் பிறகு அங்கு கிடைக்காமல் போய்விடும். தானம் செய்வதே அடுத்த பிறவிக்காக தான் அப்படின்னு பாபா தர்மம் செய்பவர்கள் புத்தியில் இது கண்டிப்பாக அடுத்த பிறவியில் நமக்கு பலன் கிடைக்குங்கிறது இருக்கும்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பாபா சுயம் எப்படி இருப்பதாக கூறுகின்றார், எதற்காக தான் இங்கு வந்திருப்பதாக பாபா கேட்குறாங்க. ஆன்சர், அனைவருமே சிவபாபாவுக்கு கொடுக்குறாங்க. செல்வந்தர் அவர்தான். சிவபாபா பிரம்ம பாபா மூலமாக இதை இதனை செய்விக்கிறாரு. சிவபாபா ராஜ்யம் செய்கிறது கிடையாது, சுயம் வள்ளலாக இருக்கிறாரு. அவருக்கு எதன் மீதும் பற்றுதல் இல்லை. வந்து சிவபாபாவுக்கு என் எதன் மீதும் பற்றுதல் கிடையாது. மரணம் எதிரில் இருக்குது அப்படின்னு தந்தையும் ஸ்ரீமத் கொடுக்குறாரு. முன்பு நீங்கள் யாருக்காவது கொடுத்தீர்கள் எனில் அங்கு மரணத்திற்கான விஷயம் கிடையாது. இப்பொழுது பாபா வந்திருக்கிறார். உங்களது பழைய உலகமே அழிந்து போய்விடும். இந்த பழைய பதித உலகை அழிப்பதற்காக தான் நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, தன்னிடம் இருக்கும் செல்வத்தை எந்த வகையில் ஈடுபடுத்த வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, யாரெல்லாம் தனது எதிர்காலத்தை உருவாக்கி கொள்கிறாங்களோ அது எதிர்காலத்தில் கிடைக்கும். இல்லைன்னா இங்கேயே அனைத்தும் அழிந்து போய்விடும். அல்லது யாராவது எடுத்து கொள்ளுவாங்க. இன்றைய காலத்தில் கடனும் கொடுக்குறாங்க. விநாசமாகும் பொழுது யாருக்கும் எதுவும் கொடுக்க முடியாமல் போயிடும். எல்லாம் அப்படியே இருந்துவிடும். இன்று நன்றாக இருக்கிறாங்க, நாளை திவாலாகி விடுறாங்க. யாருக்கும் எந்த செல்வமும் கிடைக்க போவது கிடையாது. யாருக்காவது கடன் கொடுக்குறாங்க, அவர் இறந்து விட்டால் பிறகு யார் திரும்பி கொடுப்பார்னு பாபா கேட்குறாங்க. ஆக என்ன செய்யணும்னா, இருபத்தோரு பிறவிகளுக்கு பாரதத்திற்கு நன்மை செய்வதற்காக மற்றும் தனது இருபத்தோரு பிறவிகளின் நன்மைக்காக ஈடுபடுத்திடணும். நீங்கள் தனக்காகவே செய்கிறீங்க. ஸ்ரீமத் மூலம் நாம் உயர்ந்த பதவி அடைகிறோம் என்பதை நீங்கள் தெரிஞ்சிருக்கிறீங்க. இதன் மூலம் இருபத்தோரு பிறவிகளுக்கு சுகம் சாந்தி கிடைக்கும் அப்படின்னு பாபா தனது செல்வத்தை எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறாங்க. தந்தை வருவதால் யாருடைய அதிர்ஷ்டம் திறக்கப்படுதுன்னு பாபா கேட்குறாங்க. ஆன்சர், தந்தை வருவதன் மூலம் ஏழை குழந்தைகளின் அதிர்ஷ்டம் திறக்கப்பட்டுடுது. தந்தை ஏழை பங்காளனாக இருக்கிறார். செல்வந்தர்களின் அதிர்ஷ்டத்தில் இந்த விஷயங்களே கிடையாது. இந்த நேரத்தில் பாரதம் அனைத்தையும் விட ஏழ்மையாக இருக்கிறது. எது செல்வமிக்கதாக இருந்ததோ அதுவே ஏழையாக ஆகிவிட்டது அப்படின்னு பாபா தான் வர்றதே ஏழை குழந்தைகளுக்காக தான் அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பிரம்ம பாபா லௌகிக வாழ்க்கையில் இருந்த பொழுது எப்படி தானம் செய்ததாக பாபா சொல்கிறாங்க. அதுக்கான ஆன்சரு, பிரம்ம பாபாவும் தானம் புண்ணியம் செய்து வந்தார். மிகுந்த ஆர்வம் இருந்ததாம் தானம் புண்ணியத்தில். வியாபாரிகள் இரண்டு பைசா தானத்திற்காக எடுத்து வச்சுருந்தாங்க அப்படின்னா பிரம்ம பாபா ஒரு அணா எடுத்து வைப்பாராம். யார் வந்தாலும் வெறுங்கையோடு போகக்கூடாதுங்கிற எண்ணத்தில் பிரம்ம பாபாவும் இருந்ததாக பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, அன்பான புத்தியுடையவர்கள் விபரீத புத்தியுடையவர்களை பற்றி பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, யாதவர்கள் மற்றும் கௌரவர்கள் விநாச கால விபரீத புத்தி உடையவர்கள்னு தந்தை சொல்கிறாங்க. பாண்டவர்கள் விநாச காலத்தில் அன்பான புத்தி உடையவங்க. ஐரோப்பியர்கள் அனைவருமே யாதவர்கள். அவர்கள் அணுகுண்டு போன்றவைகளை தயார் செய்து கொண்டிருக்கிறாங்க. சாஸ்திரங்களில் என்னென்ன விஷயங்களெல்லாம் எழுதி வச்சுட்டாங்க. நாடகப்படி பல சாஸ்திரங்கள் உருவாக்கப்பட்டிருக்குது அப்படின்னு பாபா அன்பான புத்தியுடையவர்களை பற்றியும் பற்றியும் விபரீத புத்தியுடையவர்களை பற்றியும் சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பிரம்ம பாபா உடலில் பாபா பிரவேசமான பிறகு பிரம்ம பாபாவிற்கு ஏற்பட்ட நிந்தனை பற்றி பாபா சொல்லியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, பிரம்ம பாபா கூட ஒரு வியாபாரியாக இருந்தார். நல்ல பெயர் பெற்றவராக இருந்தார். அனைவரும் மரியாதை செலுத்தி வந்தாங்க. தந்தை பிரவேசமானார். பிறகு இவர் திட்டு வாங்க ஆரம்பித்து விட்டார். சிவபாபாவை அறியவே இல்லை. அவரை திட்டவும் முடியாது. திட்டு இவர்தான் அடைந்தார். நான் வெண்ணெய் சாப்பிடவில்லை என்று கிருஷ்ணர் கூறினார் இல்லையா? இவரும் அதே மாதிரி தான் சொல்கிறாரு. அனைத்து காரியமும் சிவபாபாவினுடையது, நான் எதுவும் செய்யவில்லை. மந்திரவாதி அவர்தான், நான் கிடையாது. ஆனால் தெரியாமல் இவரை திட்டிவிட்டனர். இவர் மீது களங்கம் ஏற்படுத்தி விட்டனர். எவ்வளவு நிந்தனைகளை அடைந்தார் அப்படின்னு பாபா பிரம்ம பாபா திட்டு வாங்கியதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதை புரிந்து கொள்வதற்கு விசால புத்தி தேவைன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, எந்த அளவுக்கு தனக்கு நன்மை செய்து கொள்ள முடியுமோ அந்த அளவு நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறாங்க பாபா. இல்லைன்னா நீங்கள் வெறும் கைகளுடன் செல்லுவீங்க. முழு உலகமும் வெறும் கைகளுடன் செல்லும். குழந்தைங்களாகிய நீங்கள் மட்டுமே நிறைந்த கைகள், அதாவது செல்வந்தர்களாக செல்லுவீங்க. இதை புரிந்து கொள்றதுக்கு விசால புத்தி தேவைன்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நினைவு மற்றும் சேவை பற்றி பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, இவ்வளோ ஞானமும் முழுமையாக அனைவருடைய புத்தியிலையும் இருக்க முடியாது. முழு நாளும் இந்த ஞானத்தை சிந்தித்து கொண்டே இருக்கணும். ஒரு மணி நேரம், அரை மணி நேரம் இதை நினைவு செய்யணும். பிறகு அதை அதிகப்படுத்தி கொண்டே செல்லணும். எட்டு மணி நேரம் ஸ்தூல சேவை செய்யணும். ஓய்வு எடுங்க. இந்த ஆன்மீக அரசாங்க சேவைக்கும் நேரம் கொடுங்க. நீங்கள் உங்களுக்காகவே சேவை செய்கிறீங்க. இது முக்கியமான விஷயமா இருக்குதுன்னு பாபா நினைவு மற்றும் சேவை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யாருக்கு முன்னேற்றம் சதா ஏற்பட்டு கொண்டே இருக்கும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, எந்த குழந்தைகள் மற்றவர்களை பற்றி சிந்திக்காமல் தனது படிப்பிலேயே மூழ்கி இருக்கிறாங்களோ அவங்களுக்கு முன்னேற்றம் சதா ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நீங்கள் மற்றவர்களை பற்றி சிந்தித்து தனது பதவியை குறைத்து கொள்ளக்கூடாது. தீயவைகளை கேட்காதீங்க, தீயவைகளை பார்க்காதீங்க.
யாராவது நல்ல வார்த்தைங்க பேசவில்லைன்னா ஒரு காதில் கேட்டு மற்றொன்றில் நீக்கிடுங்க. எப்பொழுதும் தன்னையே பார்க்கணும், மற்றவர்களை அல்ல அப்படின்னு பாபா யாருக்கு சதா முன்னேற்றம் ஏற்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பிராமண குடும்பத்தின் விசேஷத்தன்மை என்னன்னு பாபா சொல்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, பிராமண குடும்பத்தின் விசேஷத்தன்மை வேற்றுமையில் ஒற்றுமையாகும். உங்களது வேற்றுமையின் மூலம்தான் முழு உலகத்திலும் ஒரே தர்மம் ஒரே ராஜ்யம் ஸ்தாபனை ஆகுது. ஆகையினால விசேஷ கவனம் செலுத்தி வேற்றுமையை நீக்குங்க மற்றும் ஒற்றுமையை கொண்டு வாருங்கள். அப்பொழுதுதான் உண்மையான சேவாதாரின்னு சொல்ல முடியும். சேவாதாரி என்றால் தனக்காக இன்றி சேவைக்காக இருப்பாங்க. தன்னுடைய அனைத்தையும் சேவைக்காக அர்ப்பணிப்பாங்க. சாகார பாபா சேவையில் எலும்புகளையும் அர்ப்பணித்தார். அதே போன்று உங்களது ஒவ்வொரு கர்மேந்திரியத்தின் மூலமும் சேவை நடைபெற்று கொண்டே இருக்கணும்னு பாபா பிராமண குலத்தின் விசேஷத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எப்பொழுது துக்க உலகத்தை மறக்க முடியும்னு பாபா கேட்குறாங்க. பரமாத்மாவினுடைய அன்பில் மூழ்கிடும் பொழுது தான் துக்க உலகத்தை மறக்க முடியும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த ரூபத்தின் நினைவின் மூலம் சதா வெற்றியாளர் ஆக முடியும்னு பாபா கேட்குறாங்க. இணைந்த ரூபத்தில் இருந்தேன், இணைந்த ரூபத்தில் இருக்கிறேன், இணைந்த ரூபத்தில் இருப்பேன் என்பதை சதா நினைவில் கொள்ளுங்க அப்படிங்கிறாங்க பாபா. அநேக முறை இணைந்திருப்பவர்களை பிரிப்பதற்கான சக்தி யாரிடமும் இல்லை. அன்பின் அடையாளம் இணைந்திருப்பதேயாகும். இது ஆத்மா மற்றும் பரமாத்மாவின் துணையாகும். பரமாத்மா எங்கிருந்தாலும் துணையாக இருந்து விடுவார். ஒவ்வொருவரிடத்திலும் இணைந்த ரூபத்தில் அன்பை தொடரக்கூடியவராக இருக்கிறாரு அப்படின்னு பாபா இணைந்த ரூபத்தில் நினைவின் மூலமாக தான் சதா வெற்றியாளராக முடியும்னு சொல்லியிருக்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.